இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
முதலில் இண்டன்பர்க் ஆராய்ச்சி அறிக்கையில் அதானி குழுமம் மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானது. அதைத் தொடர்ந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் ஊழல் அறிக்கையால் அதானி குழுமம் மீது குற்றம் சாட்டப்பட்டது. தற்போது லஞ்ச புகார் அதானி மீது வந்துள்ளது. அமெரிக்காவின் புரூக்ளின் கிழக்கு மாவட்ட நியூயார்க் நீதிமன்றம் இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் லஞ்ச வழக்கில் கௌதம் அதானி, அவரது மருமகன் சாகர் அதானி உட்பட ஏழு பேர் மீது குற்றம் சாட்டியுள்ளது. பெடரல் செக்யூரிட்டி சட்டங்களின் மோசடி எதிர்ப்பு விதிகளை மீறியதாக அமெரிக்க செக்யூரிட்டிஸ் மற்றும் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனும் அதானி மீதான குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்துள்ளது. தங்கள் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அதானி குழுமம் மறுத்துள்ளது. ஐம்பத்து நான்கு பக்க குற்றச்சாட்டுகளின்படி அதானி தனது சூரிய சக்தி மின்சார ஒப்பந்தம் பெற இந்திய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்க வழக்கறிஞர் பீஸ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த திட்டத்தில் பல மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்த அமெரிக்க நிறுவனங்களிடம் லஞ்சம் கொடுத்ததை திட்டமிட்டு அதானி குழுமம் மறைத்துள்ளது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மொத்தத்தில் அமெரிக்க நிறுவனங்களின் முதலீட்டை லஞ்சமாக அதானி கொடுத்துள்ளார் என்பதே குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சத்தீஸ்கர், ஆந்திரா, தமிழ்நாடு, ஒடிசா மற்றும் ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களில் சூரிய சக்தி திட்டத்துக்காக அமெரிக்க வங்கிகள் மற்றும் சர்வதேச நிதி நிறுவனங்களிடம் இருந்து இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை அதானி கடனாக பெற்றுள்ளார். அப்படி திரட்டிய பணத்தையே லஞ்சமாக இந்திய மாநிலங்களில் உள்ள இந்திய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சமாக அதானி கொடுத்தார் என்று அமெரிக்க நீதிமன்றத்தின்படி தெரிய வருகிறது. அதாவது இந்தியாவில் குற்றம் நடந்துள்ளது, எனவே இந்திய நீதிமன்றங்களால் மட்டுமே வழக்கு தீர்மானிக்கப்படும். இங்கே அதானிக்கு எதிராக இந்திய நீதிமன்றங்கள் எதிலும் எந்த வழக்கும் இல்லை. மேலும் இந்திய அரசு அதிகாரிகள் அதானி குழுமத்திடம் லஞ்சம் வாங்கியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. பிறகு ஏன் அமெரிக்கா அதானி மீது மட்டும் குறிவைத்து தாக்குகிறது? இதை புரிந்து கொள்ள முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது முதல் நியூயார்க்கில் இருந்து அமெரிக்க செனட்டராக இருக்கும் சக் ஷூமரை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயக கட்சியின் உறுப்பினரான ஷூமர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி முதல் அமெரிக்க செனட்டின் பெரும்பான்மை தலைவராக ஆனார். மேலும் அமெரிக்க நீதிபதிகளை நியமிக்கும் அதிகாரத்தையும் பெற்றார்.
ஜோ பைடன் நிர்வாகத்தில் ஜார்ஜ் சோரோஸ் ஆதரவால் தான் இவர் செனட்டின் பெரும்பான்மை தலைவரானார். இரண்டாயிரத்து பதினொன்றில் ஒரே பாலின திருமண மசோதா மற்றும் அமெரிக்காவில் குடியேறியவர்களுக்கான ஆதரவு என ஷூமர் ஜார்ஜ் சோரோஸ் கண்ணசைவுக்கு ஏற்ப பைடன் நிர்வாகத்தில் அனைத்தையும் செய்து வந்தார். ஷூமரின் பொலிட்டிக்கல் ஆக்ஷன் கமிட்டிக்கு இந்த ஆண்டு மட்டும் ஜார்ஜ் சோரோஸ் பதினாறு மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடை அளித்திருக்கிறார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் அமெரிக்க நீதிமன்றங்களுக்கு மூன்று புதிய வழக்கறிஞரை ஷூமர் பரிந்துரை செய்தார். அதில் ஒருவர்தான் பிரையன் பிஸ். நியூயார்க்கின் கிழக்கு மாவட்ட நீதிமன்றத்திற்கான அமெரிக்க வழக்கறிஞராக பிரையன் பிஸின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி குரல் வாக்கெடுப்பு மூலம் பிரையன் பீஸின் நியமனம் அறிவிக்கப்பட்டது. பிறகு அதே ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி அமெரிக்க செனட் பிரையன் பீஸின் நியமனம் குரல் வாக்கெடுப்பால் உறுதி செய்யப்பட்டது. அடுத்த பத்தாவது நாளில் நியூயார்க்கின் கிழக்கு மாவட்டத்திற்கான அமெரிக்க வழக்கறிஞராக பிரையோன் பீஸ் பதவியேற்றார். பிரையோன் பீஸின் மனைவி ஜாக்குலின் ஜோன்ஸ் பீஸ் வழக்கறிஞராகவும் சமநீதி அமைப்பின் மேம்பாட்டு இயக்குநராகவும் இருக்கிறார். இந்த அமைப்பை உருவாக்கிய Brian Stewardson Open Society Foundation நிர்வாகக் குழுவில் உறுப்பினராகவும் உள்ளார். இப்போது பிரையன் பீஸ் தம்பதியருக்கும் ஜார்ஜ் சோரோஸுக்கும் சம்பந்தம் இருப்பது புரிகிறதா? இந்த பின்னணியில்தான் பிரையோன் பீஸ் அதானி மீது குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்திருக்கிறார். ஜார்ஜ் சோரோஸ் மற்றும் அவரது அமைப்புகள் மற்றும் அவர்களது சுற்றுச்சூழல் அமைப்பு ஆகியவை இந்திய பொருளாதாரத்தை அழிக்கும் முயற்சியில் உள்ளன. அதன் காரணமாக அதானி குழுமம் மீது தொடர் குற்றச்சாட்டுக்களை பல வழிகளிலும் எழுப்பி வருவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி பதினாறாம் தேதி ஜார்ஜ் சோரோஸ் அதானி ஹிண்டன்பர்க் சர்ச்சையை பயன்படுத்தி இந்திய அரசின் மீதும் பிரதமர் மோடியின் மீதும் மோசமான தாக்குதலை தொடங்கினார். மோடியும் தொழிலதிபர் அதானியும் நெருங்கிய கூட்டாளிகள் என்று முதன்முறையாக பொதுவெளியில் சொன்னவர் இந்த ஜார்ஜ் சோரோஸ் தான். அதேதான் கிளிப்பிள்ளை போல் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் இந்திய நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் ஆன ராகுல் காந்தி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வருகிறார். விஷயங்கள் எவ்வாறு வைக்கப்படுகின்றன என்பதை புரிந்து கொள்ள சுற்றுச்சூழல் அமைப்பை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், விளையாட்டுக்கள் எல்லாம் சுற்றுச்சூழலின் கீழிருந்து விளையாடப்படுகின்றன. தனி மனிதனை புரிந்து கொள்வது எளிது, ஆனால் சுற்றுச்சூழல் அமைப்பை கண்டறிவதும் அதை சிதைப்பதும் மிக கடினம்.
ஏனெனில் சுற்றுச்சூழல் ஒரு வலையாக பின்னப்பட்டுள்ளது. மூன்றாவது பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறி வருவதுடன் சீனாவின் ஆதிக்கத்துக்கு எதிராக வலிமையான நாடாகவும் வளர்ந்து வருகிறது. இந்நிலையில் உலகளாவிய உள்கட்டமைப்பில் சீனாவின் மேலாதிக்கத்திற்கு ஒரு முக்கிய சவாலாக அதானி திகழ்கிறார். எனவே தங்கள் சுய நலன்களை பாதுகாக்க முயலும் சக்தி வாய்ந்த சக்திகளின் இலக்காக அதானி மாறியுள்ளார். ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் முதல் ஆளாக அதானி வாழ்த்து சொன்னதும் ஜார்ஜ் சோரோஸ் பிடியில் உள்ள ஜோ பைடன் நிர்வாகம் அதானி மீது குற்றஞ்சாட்டுவதற்கு காரணமாக கூறப்படுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.